அப்பர் பெருமான் சொல்றாரு பாருங்க நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் என்ன அருமையா சொல்றாரு பாருங்க நாம யாருக்கும் குடி கிடையாதுங்க உங்க கான்சிய சாவரனிட்டிய டிக்ளேர் பண்றவங்க தான் கைலாயத்தின் குடிமக்கள் கைலாயத்தின் குடிமக்கள்னா வேற என்ன அவங்க என்னுடைய குடிமக்கள் கிடையாது பிரபஞ்சத்தின் பரமசிவ பரம்பொருளின் குடிமக்கள் தன்னுடைய கான்ஷியஸ் சாவரனிட்டியை ரீக்ளைம் பண்ணிக்கிறவங்க தன்னுடைய கான்ஷியஸ் சாவரனிட்டிக்குள்ள யாரும் நுழையாமல் தலையிடாமல் பார்த்து கொள்பவர்கள் அவங்களத்தான் கைலாயத்தின் குடிமக்கள்னு சொல்றாங்க நாம் ஆர்க்கும் குடியல்லோ அப்படின்னு டிக்ளர் தான் கைலாய கைலாசவாசிகள் நமன எஞ்சோ நரகத்தில் இடர்படோ நடலையில்லோம் ஏம் அப்போம் வினி அறியோம் பணிவோம் அல்லோம் என்ன தீரத்தன்மை பாருங்க என்ன தீரத்தன்மை பாருங்க சிறையிலே வதை விட்டு விட்டு வெளியில வந்து இதை பாடுறாரு இன்னொரு ரகசியம் சொல்லட்டுமா சொன்ன ஐயோ ஐயோ எல்லாரும் நான் சொல்றதுக்கு எனக்கு என் மைண்ட் வாய்ஸே எனக்கு சிரி சிரின்னு சிரிக்குது ஆனா உண்மை அதனால சொல்லிடுறேன் எந்த ஒரு பயமுமே இங்கய்யா நிச்சயமா உங்க கண் முன்னாடி வந்துருச்சுன்னா அது ஒண்ணுமே அடாச்சை இதுக்காடா இந்த ஆட்டம் ஆட்டி ஆட்டங்காட்டி பயம் பயம் இப்படி இப்படி இப்படின்னு பயம் ஆயிருங்கய்யா அதனால் நீங்கள் யாரையாவது கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னா பயமுறுத்திக்கிட்டே இருக்கணுமே தவிர உண்மையிலேயே பனிஷ் பண்ணிடக்கூடாது இப்போ ஒருத்தனுக்கு ஜெயில் பயம்னா ஜெயில் பயத்தை காமிச்சிட்டே இருக்கணும் ஆனால் ஜெயிலில் போட்டிங்கன்னா அவன் ஃப்ரீ ஆயிடுவான் அதுக்கப்புறம் அவனை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போயிடும் இது ஒன்றுமே கிடாடே இந்த பயத்தை வச்சு எத்தனை எத்தனை இன்னும் கொடுமைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது விட இது பெட்டர்டா அப்படின்னு அவன் ஆயிடுவான் பயம் போயிடும் பெருவான் ஆனா பெருமான் ஒரு படி மேல இருக்கும்பொழுதே பாடுறார் சுண்ணாம்பு காலவாயில இருக்கும்பொழுதே ஈசன் எந்த இணையடி நீழலேன்னு பாடுறாரு ஐயா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க சுண்ணாம்பு காலவாயில இருக்கும்பொழுது இந்த விசுவலைசேஷன் வர்றதே சாத்தியம் இல்லைங்கயா மாசில் வீணாயும் மாலை மதியம் அதாவது மாசு இல்லாத இனிமையான ஸ்ருதிகடாத இயைந்து இயங்கக்கூடிய அதாவது சூழல் டைமு ஸ்பேஸு இசை இந்த மூன்றும் சேர்ந்து இணைந்து இனிமையா இருக்கிற மாதிரியான வீணை இசைக்குத்தான் மாசில் வீணைன்னு பேர் மாசில்லாத வீணை அந்த இசைக்கும் மாலை மதியம் சுண்ணாம்பு கால வயலிருந்தால் இந்த விஷுவலைசேஷன்ஸ் முதல்ல பண்ண முடியுமாங்க இந்த விஷுவலைசேஷன் அவரால் பண்ண முடியுதுனாலே நித்திய நிகழ்விலே நிலை பெற்று இருக்கின்ற பெருமான் அப்பர் பெருமான் நித்திய நிகழ்விலே இருப்பதனால்தான் பண்ண முடியும் மாசில் வினையும் மாலை மதியம் பீசு ரென்றலும் பிங்கிழ வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் ஒன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே சற்றே கேளுங்கள் நிச்சய நிகழ்விற்குள் வந்தீர்களானால் எந்த பயமும் உங்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்பட்டார் உங்களை யாராலையும் பயமுறுத்த முடியாது இந்த நித்திய நிகழ்வுக்கு வரும்பொழுது மெது மெதுவா இந்த நித்திய நிகழ்வுல இருக்க இருக்க இன்னொரு ஆழமான சத்தியம் புரிஞ்சிருங்கய்யா உங்களுக்கு மரணம் இல்லைங்கய்யா உங்களுக்கு அழிவு இல்லைங்கய்யா இந்த சத்தியத்தை நான் ஏதோ உபதேசமா பெரிய தத்துவமாக சத்தியமா உங்களுக்கு சொல்கிறேன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தோல் மேல கை போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து ஒரு மரத்தடியில் ஸ்வீட்டாக டீ குடிச்சிட்டு இருந்தோம்னா ஒரு கிராமத்து ஆலை மரத்தடியில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பர்சனலாக எப்படி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருடைய உயிர் உயிர் மலர்ந்து உயிர் திறந்து ஓப்பனப் பண்ணி பர்சனலாக விஷயங்களை ஷேர் பண்ணிப்போமோ அந்த ஸ்பேஸ்லேருந்து சொல்கிறேங்கய்யா உண்மையிலேயே உங்களுக்கு மரணம் இல்லை அழிவு இல்லைங்கய்யா எவயமனோ லூசுத்தனமா மரணம்ங்கிற பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கானுங்கய்யா உங்களை இந்த வளர்ச்சிதை மாற்றம்ங்கிறது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்கய்யா அது அப்படியே கடந்து நடந்து போயிட்டே இருக்குதுங்கய்யா இப்போ நீங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்க கரெக்ட் சாமி நான் பிறந்த உடனே நான் இறந்த உடனே நான் தெரியுது ஆனால் இந்த சின்னத்தில் சம்பாரிச்ச பணம் எல்லாம் போயிருமே கவலையே படாதீங்க இப்போ என்ன மாதிரி ஸ்பேஸு ஸ்டேட்டு இதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்றீங்களோ ரெஸ்பான்சிபிலா மேனேஜ் பண்றீங்களோ அது அப்படியே அதே மாதிரி தான் நீங்க உடன்படுப்பீங்கயா அடுத்த பிறவி எடுப்பீங்கயா இல்லை இதை விட நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் போவீங்கயா பிரேத்துரு தான் நடக்கும் பிரபஞ்சம் மங்களமானதுங்கய்யா சிவமயம்யா சிவம்னா காரணமில்லாத மங்களத்தன்மைங்கயா யாரெல்லாம் என் பர்சனல் ஃப்ரெண்ட் ஆகணும் நினைக்கிறீங்க மனசு என்கிட்ட நீங்க உங்களுடைய பத்தி எல்லாம் சொல்லணும் நானும் அதே மாதிரி மனம் திறந்து என் உயிர் திறந்து என் வாழ்க்கையை எல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அந்த சத்தியங்களை என் வாழ்க்கையோட அனுபவத்தோட சாரத்தை உண்மைகளை இறுதி உண்மையை அறுதி உண்மையை உறுதி உண்மையை உங்களுக்கு சொல்லணும் ஒரு கப் ஆஃப் காஃபி ஒரு கப் ஆஃப் டீ அந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ சொல்கிறேங்கய்யா நல்லா நினைச்சுங்க ஒரு அழகான பெரிய ஆலமரத்தடியில் ஸ்வீட்டாக நம்ம ரெண்டு பேர் மட்டும் உட்காந்துருக்கோம் எக்ஸ்க்ளூசிவாக நான் உங்கள் தோல் மேலே போட்டுட்டு நீங்கள் ஒரு டீ நான் ஒரு கப்பஃப்டியை குடிச்சிட்டு நீங்கள் உங்கள் கதையெல்லாம் சொல்கிறீங்க என்னென்ன தோணுதோ சொல்கிறீங்க சில நேரத்தில் காரணமே இல்லாததோட என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதுக்காக ஜஸ்ட் அந்த மாதிரி ஸ்பேஸில் இருக்கும்போது நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மொத்த சத்தியங்கள் ரகசியங்கள் அணுவுக்கு அணுவான ஆழத்திற்கும் ஆழமான பரம ரகசியங்களையும் சீக்ரெட் செய்யும் சத்தியத்தையும் உங்களுக்கு சொல்றேங்கய்யா என ஒப்பனை பண்ணி சொல்றேங்கய்யா உண்மையிலேயே உங்களுக்கு அழிவு இல்லை மரணம் இல்லைங்க பயம் அத்தனையுமே போகசுங்க உங்களுக்கு ஏதோ மோட்டிவேஷன் கொடுக்குறேன் மோட்டிவேஷன் ஸ்பீச் முன்னேற்ற அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க இந்த மோட்டிவேஷன் மொத்தமும் தொடப்பகட்ட எனக்கு அந்த மோட்டிவேஷன் மேலாம் டெவலப்மெண்ட் மோட்டிவேஷன் இது மேலாம் எந்த நம்பிக்கையும் இல்லை அது எல்லாம் டுபாக்கூர் பரம சத்தியத்தின் மீது மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு பரம ரகசியமாக இருக்கின்ற இந்த பரம சத்தியத்தை உங்களுக்கு சொல்றேங்க ஏசகா என் மனதிற்கு இனிமையானவர்களே என் அன்பிற்கு உரியவர்களே யாரைக் காண்பதனால் நான் என் அன்பு எனக்குள்ளிருந்து பெருகுகின்றதோ நான் அன்புக்கு உரியவன் என்று என்னை உணர்கின்றேனோ லவிங் அன்லவபிள் என்று உணர்கின்றேனோ உங்களை பார்த்து சொல்லுகின்றேன் கேளுங்கள் உங்களுக்கு மரணம் இல்லை உங்களுக்கு அழிவு இல்லை பயம் அனைத்துமே அனைத்து விதமான பயங்களும் உங்கள் மீது நிகழ்த்தப்படும் மூளை செலவை அதனால் நித்திய நிகழ்விலே நிலை பெறுங்கள் ஈஸ்வரனின் சர்க்க விசர்க்கமும் புரியும் இந்த பிரம்மாண்டத்தின் சர்க்க விசர்க்கமும் புரியும் உங்கள் ஜீவனின் சர்க்க விசர்க்கமும் புரியும் சர்க்க விசர்க்கம் இந்த முதன்மை படைப்பு இரண்டாம் படைப்பை ஈஸ்வரன் கோணத்திலிருந்து அருணாச்சல புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் ஸ்காந்த புராணம் பல புராணங்கள் விளக்குகிறது யூனிவர்ஸ் யூனிவர்ஸோட பார்வையிலிருந்து பிரம்மாண்ட புராணம் விளக்குகிறது ஜீவன் இண்டிவிஜுவல் பார்வையிலிருந்து ஆத்ம புராணம் விளக்குகிறது நித்திய நிகழ்வில் இருங்கள் இந்த மூன்றுமே ஜீவன் ஈஸ்வரன் ஜெகத் இந்த மூன்றினுடைய சர்க்க விசர்க்கங்கள் முழுமையாய் புரியும் முதல் நிலை படைப்பும் இரண்டாம் நிலை படைப்பும் முழுமையாய் புரியும் ஆன்மீக சத்தியங்களை உங்களுக்குள்ள மலரச் ஜீவன் முக்தி ஜீவன் முக்தியின் எல்லா பரிமாணங்களையும் மலரச் செய்து ஜீவன் முக்தி சென்டர்டா மோக்ஷா சென்ட்ரிக் தர்மமும் மோக்ஷா சென்ட்ரிக் அர்த்தம் மோக்ஷா சென்ட்ரிக் காமம் அப்படிங்கிற இனிமையான வாழ்க்கையை உங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துரும் இந்த பரிவராஜக வாழ்க்கைங்க அதனால தான் போங்க நாற்பது வயசுக்கு கம்மியா இருக்கவங்க நாற்பது வயசுக்கு குறைஞ்சிருக்கவங்க எல்லாம் தயவு செஞ்சு லைஃப்பை மிஸ் பண்ணிடாதீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் பரிவராஜகம் போங்க இது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும் இல்லையா உடலாலும் மனதாலும் உணர்வாலும் உயிராலும் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும் வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்